ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கருவேப்பிலை கொஞ்சமாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரி, அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரிங்க, கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தாங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாளாக நாளாக கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடுங்க. அந்த மாதிரி காஞ்சி போகாமல் இருக்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் போல் மட்டும்தாங்க கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஆனால் இந்த கருவேப்பிலை டிப்ஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே நீங்கள் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளருக்குள்ளே நீங்கள் தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட எவ்வளோ கருவேப்பிலை இருக்கோ அந்த கருவேப்பிலை ஃபுல்லாகவே இதுக்குள்ளே நீங்கள் தண்ணிக்குள்ளே நல்லா நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்டால் பின்னாடி இதை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டால் போதும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை கலர் மாறவே செய்யாது. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்குமே கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த டிப்பை பர்சனலாக ட்ரை பண்ணி பார்த்துங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சந்தைக்கு போய் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தாலே மறுநாள் நம்ம முருங்கைக்கீரை செஞ்சிடணுங்க. அப்படியெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம விட்டால் கூட அந்த முருங்கைக்கீரை ஃபுல்லாக உதிர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் காஞ்சி போய் வேஸ்ட்டாக போயிடுங்க. அந்த மாதிரி உதிர்ந்து போகாமல் இருக்க, காஞ்சி போகாமல் இருக்க, இலைகள் வேஸ்ட் ஆகாமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு துணி பேக் மாதிரி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பேக்கை நீங்கள் எடுத்துக்கணுங்க. இந்த பேக் ஃபுல்லாகவே நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம முருங்கைக்கீரை வச்சுருக்கோம் தானே, முருங்கைக்கீரை லைட்டாக நீங்கள் கையில் மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இந்த பேக்குள்ளே நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி அந்த பேக்கோட லாஸ்ட்டில் எண்டில் லைட்டாக நீங்கள் நூல் மட்டும் லைட்டாக பிடிச்சிட்டு கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி விட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்குமே இந்த முருங்கைக்கீரை காஞ்சியே போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரே ஒரு இலை கூட வேஸ்ட்டே ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை கட்டிட்டு அப்படியே நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பன்னீர் வாங்கணும்னா கடைக்கு போய் பன்னீர் வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி கடையில் பன்னீர் வாங்காமல் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. அதுவும் கடையில் எப்படி கிடைக்குமோ அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் பால் தண்ணியை ஊற்றாமல் ஒரு பால் குண்டாக்குள்ளே பால் நல்லா காய்ச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடை பாக்கெட் பால் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மாட்டுப்பால், கடை பாக்கெட் பால் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வந்தது ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பால் நல்லா திரட்டி வரதுக்காக நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேங்க. நம்ம காய்ச்சின பாலை ஒரு கரண்டி எடுத்துட்டு தயிர் கூட ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் நம்ம காய வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் ஒட்டுக்க ஊற்றிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா பால் ஃபுல்லாகவே அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே திரிஞ்சு வந்துருங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வ கோளாறுல எல்லா தயிருமே நான் ஒட்டுக்க ஊற்றிட்டேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பால் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக திரிஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பாலை திரிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அப்பலாம் நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பாலை நீங்கள் திரிய வைக்கவும் செய்யலாங்க. இப்போ நம்ம பால் குண்டாவை கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரம் ஒரு வடிகட்டி அது மேலால் ஒரு காட்டன் துணி நீங்கள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம திரிய வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், பால் எந்த அளவுக்கு திரிஞ்சு வந்திருக்கு நீங்களே பாருங்கள். நல்லா கட்டி கட்டியாக பண்ணி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம எல்லாமே இந்த வடிகட்டிக்குள்ளே ஊற்றியாச்சு. தண்ணி ஃபுல்லாகவே ரொம்ப கீழே இறங்கியிருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு வாட்டியும் துணி ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நம்ம பிடிச்சிக்கலாங்க. பிடிச்சிட்டு லைட்டாக நம்ம தண்ணியை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம தண்ணியை நல்லா நம்ம புழிஞ்சிட்டுட்டு இந்த துணியை நம்ம மறுபடியுமே அந்த வடிகட்டி மேலே ஓப்பன் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இந்த பன்னீர் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா நீங்கள் கலக்கிட்டுனா தயிர் வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்ட பின்னாடி மறுபடியும் நம்ம துணி எடுத்துகிட்டு நல்லாவே தண்ணி இல்லாத அளவுக்கு கை வச்சு நல்லா நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த பன்னீர் ஃபுல்லாகவே நல்லாவே நம்ம புழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பன்னீருக்குன்னா இந்த துணியோட அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கலாங்க. இந்த பிளேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பன்னீரை நீங்கள் இப்படி வச்சுட்டு அதுவும் மேலால் வெயிட்டான ஒரு பொருளை நீங்கள் வச்சுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பருப்பு டப்பா எடுத்து மேலே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுக்கலாங்க. அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரை மணி நேரம் கழிச்சு அந்த டப்பாவை நான் கீழே எடுத்து வச்சுட்டேன். நம்ம வச்சிருந்த பன்னீர் பாருங்க ரவுண்ட் ஷேப்பில் அழகாக கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக பன்னீருமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பன்னீரை அதே பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு ஒரு கத்தி வச்சு லைட்டாக நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பீஸை நீங்கள் பெருசாகவும் போட்டுக்கலாம், சின்ன சின்னதாகவும் போட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம கத்தி வச்சு அழகாக பீஸ் போட பீஸ் போட அந்த பன்னீர் கொஞ்சம் கூட உதிர்ந்தே போகலாம். ரொம்ப கட்டி நல்லாவே செட் ஆகி வந்திருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கினா என்ன மாதிரி இருக்கோ அதை விட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பன்னீரை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்க முடியுங்க. இல்லை நீங்கள் உடனே செய்யினால் நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு வாட்டி மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடைக்கு போய் பன்னீர் வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் பூரி செய்கிறீங்களோ மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்போதும் போல் பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த மாவில் நம்ம பாதி மட்டும் எடுத்துக்கலாங்க. பாதி மாவு எடுத்துகிட்டு நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் மாவு நீங்கள் தேய்க்கிறதுக்கு மாவு ஸ்ப்ரெட் பண்ணாமல் இது மேலால் நீங்கள் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி இந்த எண்ணெயை நீங்கள் ரெண்டு பக்கம் மாவில் நல்லா நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயை தேய்ச்சி விட்ட பின்னாடி எப்போதும் போல் நீங்கள் பூரி காட்டி எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு நம்ம மாவை தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவை நம்ம நல்லா மெலிசை நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், மாவை நம்ம நல்லா தேய்ச்சிக்காச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த பூரி மாவு ஃபுல்லாகவே அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இது போல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாவை நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நாலு பூரி அஞ்சு பூரி செஞ்சு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் கஷ்டமே தங்காதுங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டைம் சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இட்லி பாத்திரம் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக பூரியை நீங்கள் செஞ்சு எடுத்துடலாங்க. நான் எப்போதும் போல் பூரிக்கு தேய்க்காமல் ரொம்ப குட்டி குட்டியாக பூரிக்கு தேய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி பிளேட் எடுத்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் நீங்கள் பூரி தேய்ச்சி மாவை எடுத்துகிட்டு ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் இது போல் நீங்கள் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்ட பின்னாடி இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி பிளேட்டை உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம். மேலே இருக்கிற பிளேட்லேயும் பூரிக்கு தேய்ச்ச மாவு வச்சுருக்கேன். மூடி போட்டு கரெக்டாக ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுக்கணும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீங்கள் இட்லி பிளேட்டை கீழே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பூரிக்கு நம்ம மாவு தேய்ச்சி போட்டோம் இல்லையா, அது எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்த மாதிரியே தெரியும். இதையெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம இட்லி குண்டால ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும்தாங்க வேக வைக்கணும். அதிக நேரம் மட்டும் நீங்கள் வேக வைக்கக்கூடாது. இப்போ நம்ம எல்லா பூரியுமே எடுத்து நம்ம பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூரி ஃபுல்லாகவே கொஞ்சம் லைட்டாக காத்தோட ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பூரியெல்லாம் நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இந்த பூரி ஃபுல்லாகவே நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படிலாம் நீங்கள் உடனே பூரி பொரிச்சு செய்யினாலும் இருந்து எடுத்து நீங்கள் பூரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா பூரியும் நான் போட்டுட்டேன். இந்த பூரி பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம இட்லி குண்டால வேக வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது, வயிறு பிரச்சனையும் வராதுங்க. இப்போ மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சேன். அதனால நீங்களும் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் எண்ணெய் மட்டும் நம்ம சூடு பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு பூரியும் நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பூரி டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுமே மாறாது, நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் பாருங்கள் ஒரு அஞ்சாறு பூரி கிட்ட மட்டும் எண்ணெயில் போட்டு பொரிச்சேன். உண்மையிலே பூரி ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே ஐஃப் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு கீழே ஐஃப் இருக்கும், ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.